வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமி ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மன்ஹாவோட அடுத்த சாப்டர் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ரோனன் இருக்கால, அவன் பஜ்ரா கூட ஒரு ஃபைனல் கிளாஷ்க்கு போயிருப்பான். சோ இப்ப இந்த பஜ்ராவுக்கு எதிராக ஒரு பெட் போட்டிருப்பான். இந்த பெட்ல மட்டும் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா நான் என்னோட பாடியை கொடுத்துறேன் நம்ம ரோனன் சொல்லியிருப்பான். இதை நம்பி இந்த பஜ்ராவும் இந்த பெட்டுக்கு ஒத்துக்கிறோம். அந்த பெட்ல தோத்த மாதிரி நம்ம ரோனன் நடிச்ச உடனே இந்த பஜ்ராவும் அதை நம்பி நேரா நம்ம ரோனனோட பாடியை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனா அது கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்ச உடனே தான் பஜ்ராவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கும். அது என்ன அப்படின்னா, நம்ம ரோனனோட உடம்புல ஏற்கனவே நிறைய கர்சஸ் இருக்குல்ல, சோ அந்த கர்சஸோட பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். லிட்டரலா இது பஜ்ராவோட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ அந்த ஒரு காரணத்தால நம்ம ரோனனோட அந்த கர்ஸ் இருக்குல்ல, அது பஜ்ராவை காலி பண்ணிடும். இப்ப இந்த மேக்ஸ் டவரும் திருப்பி அதோட பழைய நிலைமைக்கே போயிடும். நம்ம ரோனன் இதோட எல்லா பிரச்சனையும் முடிச்சு வச்சிருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம ரோனன் எல்லா பிரச்சனையும் முடிச்சு வச்ச உடனே திருப்பி பிலியன்கே கிளம்பி வந்துருவான். அவன் வந்த உடனே போறது ட்ரைனிங் கிரவுண்ட்ஸ்க்கு தான். அங்க போய் ஒரு விஷயத்தை செக் பண்ணணும்னு நினைப்பான். அவனோட மானாவை சர்க்குலேட் பண்ணுவான். மானா சர்க்குலேஷன்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. அவனோட ஸ்வாட் கீயை யூஸ் பண்ணுவான். ஸ்வாட் கீயை யூஸ் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் வராது. ஆனா இதுல எக்ஸ்ட்ராவா ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் சேர்ந்துக்கிறோம். அது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ரோனன் யூஸ் பண்றால அந்த மானா, அந்த மானால எக்ஸ்ட்ரா கோட்டிங்க போட்ட மாதிரி மினிமினுக்கிற மானாவும் வந்திருக்கும். இந்த மினிமினுக்கிற மானாவை யூஸ் பண்றது நெபுலா கிளாசியர். ஆனா பாவிகளா, இந்த மானா ஏன்டா ஏன்டா வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் தலையை போட்டு பிச்சுக்கிருவான். ஆக்சுவலா இந்த ஒரு மானா வந்ததுக்கான காரணம் அந்த பஜுரா தான். அந்த பஜுராவை நம்ம ரோனன் அப்சர்வ் பண்ணதுனாலதான் இது எல்லாமே நடந்துச்சு. இது எங்க இருந்து ஆரம்பிச்சுன்றத பார்த்தோம்னா, இந்த mage tower of the Dawn இருக்குல்ல, அப்ப நம்ம ரோனன் கண்ணை முழிச்ச உடனே இவனை பாக்குறதுக்கு லார்ட் அண்ட் ஃபில்லா இவங்க ரெண்டு பேர் வந்திருப்பாங்கல்ல, அவங்க ஃபைனலா இந்த ரோனன் கிட்ட ஃபார்பிடன் புக்கை கொடுத்து இதை நீயே எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பஜ்ரா புக்கை ஒரு புக்கா மட்டும் பார்த்தோம்னா அது உண்மையிலே ஒரு நல்ல புக்கு தான். ஏன்னா அதுல அதிகப்படியான நாலேஜ் இருக்கு. அதனாலதான் நம்ம டவர் மாஸ்டர் லார்டனே அதை எடுக்க ட்ரை பண்ணாரு. சோ அப்படி ஒரு புக்கு நம்ம ரோனனுக்கு கிடைச்சா அது நல்லதுதான். ஆனா இதையே ஏன்ட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது அப்பதான் நம்ம ஃபில்லா சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலா இந்த ஒரு புக்ல நம்ம பஜ்ராவோட பவர் இருந்துச்சுல, அந்த ஈவில் பவர், அந்த பவர் இப்ப இல்லாம போயிடுச்சு. அதை இவங்க நல்லா கண்காணிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ரோனன் கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா அதுக்கு இன்னொரு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த பஜ்ராவோட பவர் இப்ப நம்ம ரோனனுக்குள்ள செட்டில் ஆயிடுச்சு. ஆக்சுவலா நம்ம ரோனனோட கர்ஸ் பஜ்ராவை காலி பண்ணிடுச்சு. ஆனா அந்த பவரை காலி பண்ண முடியல. சோ அந்த ஒரு காரணத்தாலதான் இந்த பஜ்ராவோட பவர் நம்ம ரோனனோட உடம்புக்குள்ள ஒரு மானாக்கோர் மாதிரி செட்டில் ஆயிடுச்சு. இப்ப இந்த ஒரு பவர் தான் அந்த மினுமினுக்கிற மானா. இது ஏன் இருக்கு அப்படின்றது நம்ம ரோனனுக்கு தெரியல. ஆக்சுவலா நம்ம ரோனனோட உடம்புக்குள்ள தானே இந்த பவர் இருக்கு. பஜ்ராவோட பவரை நீ தான் வச்சிருக்க, அதனால பஜ்ரா எழுதுற புக்கை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி இந்த புக்கையும் இவன் தலையிலே கட்டிட்டானுங்க. இவனுங்க பேசிக்கா நம்ம ரோனனோட தலையில பிரச்சனையை கட்டிட்டானுங்க. இது ஒண்ணுதான் ஒரே ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டானுங்க. ஆனா இந்த ஒரு வழி எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான வழியா இருக்க போகுது அப்படின்றது நம்ம ரோனனுக்கு மட்டும் தான் தெரியும். அது என்ன அப்படின்னா, இப்ப இதே ஒரு மானாவோட இப்படியே நம்ம ரோனன் ஜெய்பாவை போய் பார்த்தா அப்படின்னா, இந்த ஜெய்பா இருக்கார்ல ஜெய்பா, அவருக்கு இந்த நெபுலா கிளாசியரோட மானா எப்படி இருக்கும் அப்படின்றத அவரால் ஃபீல் பண்ண முடியும். அவரால் பார்க்க முடியாது, ஆனா ஃபீல் பண்ண முடியும். சோ அப்படி ஃபீல் பண்ணார் அப்படின்னா அவர் உடனே கண்டுபிடிச்சிருவாரு. ஏலே நீ அவனுங்க கூட்டாளி தானா, உன்னதான் நீ முதல்ல காலி பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனை போட்டு கிளி கிளி கிழிச்சிருவாரு. அதனாலதான் நம்ம ரோனன் பயந்துகிட்டு இருப்பான். ஆனா இது ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஜெய்பாவை தவிர மத்தவங்களால இந்த ஒரு மானாவை பார்க்க முடியாது. சோ அவங்களால ஃபீலும் பண்ண முடியாது, இது அவங்களால பிரிச்சு பார்க்க முடியாது. சோ அப்படி பார்க்கும்போது நம்ம ரோனனுக்கு நல்ல விஷயம் தான். ஜெய்பாவை மட்டும் சமாளிச்சிட்டா போதும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம ரோனன் நினைக்கும் போது டக்குனு ஒரு உருவம் பக்கத்துல வந்து, பிரச்சனையா? என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லி டக்குனு காதுக்குள்ள வந்து பேசும். அத்தா பேய் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் டக்குன்னு திரும்பி பாப்பானா, பார்த்தா நம்ம இன்ஸ்ட்ரக்டர் நாபிரோஸ். ரோனன் உன்னோட ஸ்வாட் டெப்த் மாறி இருக்கே, அந்த டவர்ல அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. ஓ மேடம் நீங்களா, அது வந்து நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அது ஒண்ணும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி நம்ம ரோனன் மழுப்பிக்கிட்டே இருப்பான். டக்குனு இந்த நாபிரோஸ் பக்கத்துல வந்து, ரோனன் அந்த டவர்ல அப்படி என்னதான் நடந்துச்சு, எப்படி உனக்கு மானாக்கோர் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னது மானாக்கோரா? எது இந்த உருண்டையா ஒண்ணு இருக்கே, இதை பத்தி தான் பேசுறீங்களா? இது டியூமர்ல நினைச்சேன், இது நோய் கிடையாதா, இது பேர் மானாக்கோர்னா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் தெரியாத மாதிரியே கேட்பான். அது கேட்ட உடனே அந்த மாதிரி டென்ஷன் ஆயிரும். ஏன்னா உனக்கு நான் கிளாஸ்ல இது எத்தனை தடவை நடத்தினேன், இத்தனை தடவை நடத்தியும் கூட இது டியூமரான்னு கேக்குறியா, அப்ப நீ கிளாஸ கவனிக்கவே இல்ல, தூங்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மண்டை மேலேயே கொட்டும். அச்சோ மன்னிச்சிருங்க மேடம் மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம ரோனன் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி என்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மானாக்கோர்ன்றது இந்த ஸ்வாட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷலான பவர்னு சொல்லலாம். ஆக்சுவலா மெஜிஷியன் இல்லாம மத்தவங்க எல்லாரும் இருப்பாங்கல்ல, வெப்பன்ஸை யூஸ் பண்ணக்கூடியவங்க, சண்டை போடக்கூடியவங்க, இந்த மானாவை கீயா யூஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே இது ஒரு ஹார்ட் ஒர்க்கோட பலன்னு சொல்லலாம். இப்ப இந்த மானாக்கோர் எப்படி ஜெனரேட் ஆகும் அப்படின்னா, ஒருத்தவங்க மானாவை தொடர்ந்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அப்ப அவங்க ஹார்ட்டை சுத்தி அந்த மானா சர்க்குலேட் ஆயிட்டே இருக்கும். இப்ப போக போக அவங்க ஹார்ட் இதுக்கேத்த மாதிரி மாடிஃபை ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மானாவை ஹோல்ட் பண்ணக்கூடிய ஒரு வெசலா மாறிடும், அதாவது ஒரு பாத்திரம் மாதிரி. அப்படி மாறிடுச்சு அப்படின்னா அப்பதான் இந்த மானாக்கோர் ஜெனரேட் ஆகும். அது மட்டும் இல்லாம ஒருத்தவங்க மானாக்கோரை ஜெனரேட் பண்றதுக்கு முன்னாடி எப்படி சண்டை போட்டாங்களோ அதை விட பல மடங்கு இம்ப்ரூவ் ஆயிருவாங்க இந்த மானாக்கோரை ஜெனரேட் பண்ணதுக்கு அப்புறம். சோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் தான் இந்த மானாக்கோர். இந்த மானாக்கோர் கிடைச்சா மட்டும் தான் ஒருத்தவங்களால ஆராவை யூஸ் பண்ண முடியும். சோ ஆராவை அவங்க எப்ப ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா இந்த மானாக்கோர் உருவாக்குனதுக்கு அப்புறம் தான். சோ அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்த நம்ம ரோனன் இப்ப அடைஞ்சிருக்கா. ஆனா அதை அடையிறதுக்கு ஒருத்தவங்க மினிமம் 10 வருஷமாவது ட்ரைனிங் எடுக்கணும். அப்படி 10 வருஷம் ட்ரைனிங் எடுத்தா மட்டும் தான் மானாக்கோரை ஜெனரேட் பண்ண முடியும். ஆனா அப்படி ஒண்ணு நம்ம ரோனன் ஒரு சில நாட்கள்லேயே பண்ணிட்டான், இப்படின்றது கூட பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம நம்ம ரோனனுக்கு இப்ப இந்த மானாக்கோர் ஹார்ட்ல ஜெனரேட் ஆகல, தனியா ஜெனரேட் ஆயிருக்கு. சோ நம்ம ரோனன் தியரிட்டிக்கலா பார்த்தானா அவன் ஹார்ட்ல இன்னொரு ஒரு மானாக்கோரை ஜெனரேட் பண்ண முடியும். அப்படின்னா 2 கோர் வந்துரும். பேசிக்கா சொல்ல போனா நம்ம ரோனன் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிடுவான். ஆனா இதை பத்தி எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே நம்ம நாபிரோஸ் உடனே சண்டைக்கு கூப்பிடுவாங்க. ஏங்க இப்பதானே எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சீங்க, அதுக்குள்ளே சண்டைக்கு கூப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்பான். ஆனா அந்த மாதிரி என்ன தெரியுமா சொல்லுவோம், அதாவது புதுசா ஒரு பொம்மை கிடைச்சிச்சுன்னா அந்த பொம்மையை வச்சு விளையாண்டு பார்க்கணும்ல, அதே மாதிரி புதுசா ஒரு பவர் கிடைச்சிச்சுன்னா அந்த பவர் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லும். ஏங்க இது என்னங்க லாஜிக்னு கேட்கும் போது அந்த மாதிரி லாஜிக்லாம் பார்க்காது, நேரா நம்ம ரோனனை வந்து லாஜிக்கே இல்லாம அடிக்கிறதுக்காக வரும். அதுவும் இல்லாம இந்த நாபிரோஸ் பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டாங்க, கண்டமேனிக்கு அடிப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால நம்ம ரோனனுக்கு இவங்களோட அட்டாக்ஸை பிளாக் பண்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ அட்டாக்ஸை பிளாக் பண்றதே கஷ்டம் அப்படின்னா அவங்களை எதிர்த்து ஜெயிக்கலாம் முடியாது. ஆனா நம்ம ரோனனுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க ஒண்ணும் கொல்றதுக்காக வரல, அவங்க ஜஸ்ட் ட்ரைனிங் தான் கொடுக்குறாங்க. சோ இந்த ஒரு சண்டையில நம்ம ரோனன் மொமெண்டம் கெயின் பண்ணும் அப்படின்னா அதுக்கு அவன் ஒரு சின்ன கேப்பை யூஸ் பண்ணும், ஒரு சின்ன சான்ஸ். அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களோட பேலன்ஸை மிஸ் பண்ண வைக்கணும். ஏன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகம். சோ ஸ்ட்ரென்த் வைஸ் ஓவர் பவர் பண்ணலாம் நம்ம ரோனனால முடியாது. ஜஸ்ட் அவங்களோட பேலன்ஸை மட்டும் அவன் ஷேக் பண்ணிட்டான் அப்படின்னா அந்த ஒரு சின்ன கேப் கிடைக்கும்ல, அதை யூஸ் பண்ணணும் நம்ம ரோனன் நினைப்பான். எப்படி அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த டியூக்கோட அசிஸ்டன்ட் டோலன் ஒருத்தர் இருந்தால அவன் கூட அவனோட மானாவை பிளைண்டிங் லைட் மாதிரி யூஸ் பண்ணான். அப்படி யூஸ் பண்ணி தான் அவங்க ரெண்டு பேர்ட்ட இருந்து தப்பிச்சு அந்த பில்டிங்ல இருந்து ஓடுவான்ல. சோ அதே விஷயத்தை தான் நம்ம ரோனன் இங்க அப்ளை பண்ணணும்னு நினைப்பான். சோ இது எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த ஒரு நேரத்துல நம்ம ரோனனோட அந்த கோர் இருக்குல்ல, அது தானாவே ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆக்டிவேட் ஆன உடனே அந்த கோர்ல இருக்கக்கூடிய மானா எல்லாமே நம்ம ரோனனோட கால்ல இருந்து த்ரெட்ஸ் மாதிரி ஜெனரேட் ஆகும். இந்த த்ரெட் எல்லாம் நேரா போய் நம்ம நாபிரஸோட காலை கட்டி போட்டுரும். இது நம்ம நாபிரஸ்க்கு கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். அவங்களும் இது என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது இதுல ரொம்ப ஆச்சரியப்படுறது நம்ம ரோனன் தான். ஏன்னா ஜஸ்ட் அவன் யோசிச்சான். யோசிச்ச உடனே அந்த மானா தானாவே ஆக்டிவேட் ஆகி இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருச்சு. சோ நம்ம ரோனன் யோசிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி தானாவே ரியாக்ட் ஆகுது. ஆனா இதுல இன்னொரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ரோனன் பண்ணால இந்த ஒரு எக்ஸாக்டான மூவை நம்ம டோலன்மே பண்ணிருப்பான். நம்ம டோலன் அவனோட ஆரா வச்சு கிரியேட் பண்ணிருப்பான். ஆனா அந்த ஒரு மூவை நம்ம ரோனனால எப்படி பண்ண முடியும், அந்த ஆரா மூவை என்னால எப்படி பண்ண முடிஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம நாபிரோஸ் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ரோனன், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யூஸ் பண்றது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் தான். ஆனாலும் இப்படி ஒரு விஷயத்தை நீ யூஸ் பண்ற அப்படின்னா அப்ப நானும் இந்த ஃபைட்டை சீரியஸா எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குனு அந்த த்ரெட் எல்லாத்தையும் வெட்டிட்டு வேக வேகமா அந்த மாதிரி சண்டை போட வரும். ஐயோ மேடம் கொஞ்சம் பொறுமையா இருக்க மேடம், நான் வந்து சும்மா தான் மேடம் பண்ணேன், இது ஏன் நடந்துச்சு எனக்கே தெரியலையே, ஐயோ இந்த மாதிரி வேற சீரியஸா வருதே அப்படின்னு நம்ம ரோனன் யோசிக்கும் போது டக்குன்னு நம்ம ரோனனுக்கு அவனோட கோர் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு டிமினிஷ் ஆன மாதிரி இருக்கும். டக்குன்னு அவனுக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சு அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவான். நம்ம நாபிரோஸ் நம்ம ரோனனை தூக்கிட்டு நேரா ஜெரோடன் கிட்ட வந்துருவாங்க. ஆக்சுவலா நம்ம ரோனனுக்கு பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஜஸ்ட் என்னாச்சு அப்படின்னா அவனோட மானா இருக்குல்ல, அது மொத்தத்தையும் ஒரே மூல அவன் கன்சியூம் பண்ணிட்டான். அப்படி ஓவர் கன்சம்ப்ஷன் பண்ணதுனால மட்டும் தான் அவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். சோ இதுக்கான காரணம் நாபிரோஸோட சண்டை போட்டதுனால மட்டும் தான். ஏன்னா நாபிரோஸ் எதிர்க்கும் போது நம்ம ரோனனே அவனுக்கு தெரியாம எல்லா மானாவையும் யூஸ் பண்ணிட்டான். அதனால மட்டும் தான் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. அவன் ஜஸ்ட் மானா போர்ஷன்ஸை மட்டும் யூஸ் பண்ணி திருப்பி அவனோட மானாவை ரெக்கவர் பண்ணானா அவனோட கண்டிஷன் ஸ்டேபிள் ஆயிரும், எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் நம்ம ஜெரோடன் நம்ம நாபிரோஸ் அந்த இடத்துல இருந்து துரத்தி விட்டுருவாரு. ஏன்னா இந்த நாபிரோஸ் இருக்கிற வரைக்கும் இந்த நாபிரோஸ் நம்ம ரோனனை குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கு. அதனாலேயே நம்ம ரோனனுக்கு ஆபத்து தான். அதனால நீ போய் மாத்திரை மருந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்பிச்சு விட்டுருவாரு. நம்ம நாபிரோஸ் இங்க இருந்து கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரோனனே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவான். இப்ப நம்ம ரோனன் நம்ம ஜெரோடன் கிட்ட நன்றியும் சொல்லிக்கிடுவா. அப்ப நம்ம ப்ரொஃபசரும் கேட்பாரு, ஏன்பா ஒவ்வொரு தடவையும் என்ன பார்க்க வரும்போது தான் எதையாவது ஒண்ணு புதுசு புதுசா இழுத்துட்டே வரியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு. இருந்தாலும் இப்பதான் அவரு நம்ம ரோனனோட கண்டிஷனை பாப்பாரு. நம்ம ரோனனோட உடம்புக்குள்ள இருக்கிற அந்த பவர் தான் பஜ்ராவோட பவர் அப்படின்னு. ஆனா இதை கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஆமா இது பஜ்ராவோட பவர் அப்படின்றது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்பதான் அவர் சொல்லுவாரு, ஆக்சுவலா இவரும் அந்த ஃபில்லாவும் ஃப்ரெண்ட்ஸா, அதனால நம்ம ஃபில்லா தான் இவரை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ரோனனோட உடம்புக்குள்ள இந்த பவர் இருக்கு, நீங்க அவனை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனாலதான் நம்ம ப்ரொஃபசருக்கு இதை பத்தி தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம ப்ரொஃபசர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆக்சுவலா இந்த பஜ்ராவோட பவர் நார்மலா ரேம்பட்டா போயிருந்துச்சுன்னா நம்ம ரோனனுக்கு பிரச்சனை இருந்திருக்கலாம். ஆனா இப்ப இது மானா குறை செட்டில் ஆக ஆரம்பிச்சிருச்சுல, சோ இதனால இவங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. இதோட லொகேஷன் இவங்களுக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா நார்மலா இது ஹார்ட் பக்கத்துல தான் உருவாகும். ஆனா அப்படி உருவாகாம இது வேற லொகேஷன்ல உருவாகுது. இது கொஞ்சம் டவுட்டா இருந்தாலும் இதனால எக்ஸ்டென்சிவா எந்த பிரச்சனையும் வராது. இப்போதைக்கு இவங்க ஸ்டே பண்ணா மட்டும் தான் போதும். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இதை மட்டும் நம்ம ரோனன் ஒழுங்கா யூஸ் பண்ணா அப்படின்னா அவனால ஆராவை யூஸ் பண்ண முடியும். இது நம்ம ரோனனுக்கு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ரோனனுக்கு இதுதான் இருக்கிறதுலே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ஆரான்றது ஒரு ஸ்வாட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ஒரு பீக் பவர் மாதிரி. நார்மலா ஆரா இருக்குல்ல, இதை எல்லாராலையும் ஜென்ரேட் பண்ணிட முடியாது. ஆக்சுவலா ஒருத்தவங்க என்னதான் மானால ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாலும் அவங்க ஆராவை அவேக்கன் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அது எப்ப அவேக்கன் ஆகும் அப்படின்னா, அவங்க எப்ப இன்டென்ஸான எமோஷனை ஃபீல் பண்றாங்களோ அப்ப மட்டும் தான் அவேக்கன் ஆகும். அதாவது அதிகப்படியான சந்தோஷம், அதிகப்படியான கோவம், அதிகப்படியான வருத்தம், அதிகப்படியான பகை, இந்த மாதிரி இன்டென்ஸான எமோஷன்ஸை ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அப்ப மட்டும் தான் அந்த எமோஷன் இவங்களோட மானாவோட ரெசனேட் ஆகும். அப்படி ரெசனேட் ஆகும்போது இவங்களுக்கு ஆரா ஜென்ரேட் ஆகும். சோ அப்படி ஒரு விஷயத்தை எந்த ஒரு ட்ரைனிங்குமே இல்லாம இந்த பஜ்ராவோட கோர் மூலமா நம்ம ரோனனால யூஸ் பண்ண முடியுது அப்படின்னா அது நம்ம ரோனனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஆனா அதையும் தாண்டி நம்ம ரோனன் இதுக்கு முன்னாடி பண்ணால அந்த ஒரு த்ரெட் மாதிரி உருவாக்குற ஒண்ணு, அது எக்ஸாக்டா நம்ம டோலனோட ஆரா. நம்ம டோலனோட ஆராவை நம்ம ரோனனால எப்படி யூஸ் பண்ண முடிஞ்சு அப்படின்றது அவனுக்கே புரியல.
இப்ப ஒருவேளை மத்தவங்களோட ஆராவை காப்பி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒருவேளை இப்படி மட்டும் பண்ண முடிஞ்சிச்சுன்னா இது அதை விட ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இப்ப இதை பத்தி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்பதான் நம்ம ஜெரோடின் சொல்லுவாரு, ஆனா இதுல இன்னொரு ஒரு நல்ல விஷயமும் இருக்கு ரோனன். ஏன்னா இப்போ உன்னோட கர்ஸ் இருக்குல்ல அது இன்னும் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அது என்ன அப்படின்னா நம்ம ரோனன் அந்த பஜ்ராவை கன்சியூம் பண்ண உடனே நம்ம ரோனனோட உடம்புக்குள்ள இருந்த அந்த 10 கர்ஸ் இருந்துச்சுல, மிச்சம் இருக்கிற 9 கர்ஸ் அதுல 2 காலி ஆயிடுச்சு. இப்ப மொத்தம் 7 கர்ஸ் மட்டும் தான் மிச்சம் இருக்கு. இது நம்ம ரோனனுக்கு இன்னொரு ஒரு நல்ல விஷயம். இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பஜ்ராவை கன்சியூம் பண்ண உடனே பஜ்ராவுக்குன்னு ஒரு பவர் இருக்கும்ல, அந்த ஒரு பவர் இருந்த 2 கர்ஸை காலி பண்ணிருச்சு. சோ இந்த 3 பவரும் ஒன்னா சேர்ந்துதான் நம்ம ரோனனுக்கு கோரா ஜெனரேட் ஆயிருக்கு. ஆனா கர்ஸோட பவரும் இந்த மானாவோட பவரும் ஒன்னா சேரணும் அப்படின்னா அதுக்கு எல்லாமே ஒரே மாதிரியான பவரா இருந்தா மட்டும் தானே சேர முடியும். அப்படி சேர்ந்திருக்கு அப்படின்னா இது எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் குறிக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம ரோனனோட உடம்புக்குள்ள இருக்கிற அந்த கர்ஸும் சரி, இந்த பஜ்ராவோட மானாவும் சரி, இது எல்லாமே நெபுலா கிளாஷியருக்கு சம்பந்தப்பட்ட ஒண்ணு. அதனால மட்டும் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்ப நம்ம ரோனனுக்கு இது இன்னும் நிறைய சந்தேகங்களை கிரியேட் பண்ணுது. ஏன்னா கர்ஸும் இந்த பஜ்ராவோட மானாவும் ஒன்னா இருக்கா, அதுவும் தன்னோட கர்ஸ் நெபுலா கிளாஷியரோட பவரா, இது என்ன ஏதுன்றது அவனுக்கு புரியாது. இருந்தாலும் அதை போக போக புரிஞ்சுக்கலாம், இப்போதைக்கு இது ஒரு நல்ல விஷயம் தான், தனக்கு ஒரு பவர் கிடைச்சதே நல்லதுதான் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ரோனனும் திருப்பி ஜெரோடினுக்கு நன்றியா சொல்லிட்டு திருப்பி அவனோட இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருவான். என்னதான் இந்த பஜ்ராவோட புக்கு உயிரோட இருக்கும்போது பிரச்சனை பண்ணாலும் இது செத்து போனதுக்கு அப்புறமும் கூட நம்ம ரோனனுக்கு பிரச்சனையா மட்டும் தான் இருக்கு. இப்போதைக்கு நம்ம ரோனனுக்கு இது என்ன ஏதுன்றது தெரியாது, போக போக இதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்குனு பின்னாடி இருந்து நம்ம ரோனனை யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுற மாதிரியே இருக்கும். யாரது அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் திரும்பி பாப்பானா, பார்த்தா நம்ம ஆசலு ரொம்ப வேக வேகமா ஓடி வந்துகிட்டு இருப்பான். ரோனன் ரோனன் அப்படின்ட்டு. ஓ ஆசலா, தம்பி வாப்பா வாப்பா, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சுப்பா, நண்பே வந்துட்டானோனே இவ்வளவு வேக வேகமா ஓடி வரியே, அவ்வளவு பாசமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்பதான் ஆசல் சொல்லுவான், அடே ரோனன் என்ன காப்பாத்துறா, என்ன துரத்திட்டு வருதுடா, பின்னாடி பாடுறா அப்படின்னு. என்னது பின்னாடியா, அது என்னது பாது அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் எட்டி பாப்பானா, பார்த்தா அங்க ஒரு பெரிய சிங்கம் மாதிரி ஒண்ணு நம்ம ஆசல துரத்திட்டு வந்துகிட்டு இருக்கோம். அடே பாவி, நீ ஏன்டா இந்த பக்கம் வர, அந்த பக்கமா போ, அந்த பக்கமா போ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். ஏன்னா நம்ம ரோனனுக்கு ஒரு செகண்ட் கூட ரெஸ்டே கொடுக்க மாட்டானுங்க. இப்பதான் பஜ்ரா கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தானா நாமிரோஸ் வந்தாங்க. இப்ப நாமிரோஸ் கிட்ட இருந்து தப்பிச்சா அப்படின்னா அடுத்து ஒரு கண்டம் வந்திருக்கு. கண்டம் விட்டு கண்டம் நம்ம ரோனனுக்கு மட்டும் தாவிக்கிட்டே இருக்கு. அது பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரோனன் தெளிவா பார்ப்பான். ஆக்சுவலா இதோட பேரு ஒரு மேண்டிகோர். இந்த மேண்டிகோர் எதுக்காக இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனுக்கு ஒரு டவுட் இருக்கும். இந்த மேண்டிகோர்னா என்ன அப்படின்னா இது நார்த் வெஸ்ட்ல வாழக்கூடிய ஒரு பீஸ்ட். சோ இது ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். இதுக்கு மாமி சொன்னா ரொம்ப பிடிக்கும். இதோட அந்த தோல் இருக்குல்ல, அது ஸ்டீல் அளவுக்கு ரொம்ப ரொம்ப டஃபா இருக்கும். அதே மாதிரி இந்த மேண்டிகோர் எல்லாத்துக்குமே ஒரு பின்னாடி ஒரு வால் இருக்குல்ல, அந்த வால்ல ஒரு கொடுக்கும் இருக்கும். அதுல ஒரு லீத்தலான பேரலைசிங் பாய்சனும் இருக்கும். அந்த ஒரு காரணத்தாலே இந்த ஒரு பீஸ்ட் ஒரு டேஞ்சரஸான பீஸ்ட் அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிருக்காங்க. ஆனா அப்படி ஒரு பீஸ்ட் சம்பந்தமே இல்லாம அமைதியா இருக்கிற இந்த பள்ளிக்கூடத்துக்கு எதுக்காக வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பா. இருந்தாலும் நம்ம ரோனனுக்கு இது ஒரு நல்ல விஷயம். அது என்ன அப்படின்னா இப்ப மேண்டிகோருக்கு எதிரா நம்ம ரோனன் அவனோட அந்த ஆராவை செக் பண்ணி பாத்துறான். அதாவது நம்ம ரோனனால மத்தவங்களோட ஆராவை அந்த பஜ்ராவோட கோர் மூலமா காப்பி பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை செக் பண்ணி பாக்குறதுக்கு இந்த மேண்டிகோர் தானே சரியான டார்கெட்டா இருக்கும். சோ நம்ம ரோனன் அதை செக் பண்ணி பார்க்கணும்னு முடிவு பண்ணுவா. அதுக்கு என்ன பண்ணுவா அப்படின்னா நம்ம ரோனன் அவனோட பஜ்ராவோட கோர்ல இருந்து மானாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவா. திருப்பியும் அதே டோலனோட ஆராவை அவன் திருப்பி இமிடேட் பண்ண போறான். ஆனா போன தடவை இதை நாமிரோஸ்க்கு எதிராக இமிடேட் பண்ணும்போது அவன் எதை பத்தியுமே யோசிக்காம டக்குன்னு மானாவை அதிகமா கன்சியூம் பண்ணிட்டான். சோ அதனாலதான் அவன் மயக்கமா போயிட்டான். இப்ப அந்த மாதிரி பண்ணாம தன்னோட மானாவோட அந்த ஃபோர்ஸை கண்ட்ரோல் பண்ணுவா. அப்படி கண்ட்ரோல் பண்ணி கரெக்டான அளவு யூஸ் பண்ணுவா. டக்குன்னு அவன் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்ச உடனே அவனோட கால்ல இருந்து நிறைய மானா தடிச்சு போய் அந்த மேண்டிகோரை மொத்தம் அப்படியே புடிச்சு வச்சிரும். நம்ம ரோனன் நினைச்சது கரெக்டா இதுல நடந்துருச்சு.
சோ நம்ம ரோனனால மத்தவங்களோட ஆராவை காப்பி பண்ண முடியும், அதோட ஃபோர்ஸையும் அவனால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா என்னதான் மானாவை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டா இந்த த்ரெட் எல்லாம் அவன் யூஸ் பண்ணி கட்டியெல்லாம் போட்டாலும் அந்த கட்டி போடுறது அந்த மேண்டிகோரை தடுக்குமா இல்லையான்னு கேட்டா தடுக்காது. ஏன்னா இவன் நூலை வச்சு பாறையை தடுக்க முடியுமா? அந்த மாதிரியான ஒண்ணுதான் இந்த மேண்டிகோரோட பவர். சோ மேண்டிகோரை தடுக்கணும்னா அவன் இன்னும் இந்த மானாக்கோர்ல ட்ரைனிங் எடுக்கணும். ஆனா இப்போதைக்கு அது ஈஸியாவே இந்த த்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு திருப்பி உங்க ரெண்டு பேரும் அடிக்கிறதுக்காக வந்துரும். நம்ம ரோனன் இது கூட சண்டை போடுறதுக்காக தன்னோட ஸ்வாட வெளில எடுத்துருவான். ஆனா அந்த நேரத்துல இந்த மேண்டிகோரோட மண்டை மேலேயே ஏதோ ஒரு பெரிய வெளிச்சம் மாதிரி ஒண்ணு வானத்துல இருந்து வந்து விழுகும். அந்த அப்படி வந்து அந்த அட்டாக் விழுந்த உடனே அந்த மேண்டிகோர் அப்படியே கீழே போயிடும். மொத்தமா தரையோட தரையா அப்படியே புதஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை யாரோ ஒருத்தவங்க கொடுத்திருப்பாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ப்ரொஃபசர் வாரன். அவர் தான் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து ரோனன், ஆசல் நீங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆக்சுவலா நம்மாலு கரெக்டா என்ட்ரி கொடுத்திருக்காரு. ஒரு சிங்கத்தை அடக்கிறதுக்கு சிங்கம் மாதிரி நம்மால் வந்திருக்காரு. திரும்பி இப்ப இந்த மேண்டிகோர் அடைச்சு திருப்பி ஜெயிலுக்குள்ள போட்டுருவாங்க. இருந்தாலும் இவருக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும். ஏன்னா இந்த ப்ரொஃபசர் வாரன் இருக்கார்ல, அவருக்கு இந்த பீச் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப பிடிக்கும். சோ அப்படி இருக்கிறப்ப இந்த மேண்டிகோரை அவர் கையாலே அடிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுவாரு. ஆனா இது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிருந்துச்சுன்னா இந்த எம்பையர் கண்டிப்பா இதை கொல்ல சொல்லி உத்தரவு போட்டிருப்பாங்க. சோ அதுக்கு இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த ஜெயிலுக்குள்ள போட்டு அங்க இருந்து கூட்டிட்டு போக சொல்லிடுவாரு. அப்பதான் நம்ம ரோனன் அந்த ப்ரொஃபசர் வாரனோட ஆராவை கவனிப்பான். அவரோட ஆரா ஒரு மாதிரி வித்தியாசமான என்ஹான்ஸ்மெண்ட் டைப் ஆரா மாதிரி இருக்கும். அதாவது ஸ்ட்ரென்த்தை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆரா. ஆனாலும் இவரை பார்க்கும் போதெல்லாம் இவர் ஒரு புள்ளப்பூச்சி அப்படின்னு சொல்லி தான் நம்ம ரோனன் யோசிச்சான். ஆனா இந்த புள்ளப்பூச்சி கூட கொடுக்க முளைக்குமா அப்படின்ற மாதிரி இந்த ப்ரொஃபசர் வாரன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. நம்ம ரோனன் நினைச்சதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. இப்ப திருப்பி அந்த பீஸ்ட் அனுப்பின உடனே இவர் நம்ம ரோனனை பார்த்தோம், ஆசலை பார்த்தோம், அவர் மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலா 100 பீஸ்ட் ஃபெஸ்டிவலுக்காக தான் இவங்க இந்த மேண்டிகோரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா அது ஜெயில உடச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணும் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கல. அதுக்காக தான் மன்னிப்பு கேட்பாரு. நம்ம ரோனனும் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ஆமா 100 பீஸ்ட் ஃபெஸ்டிவல்னா என்ன, இது என்ன பேர் கேட்க வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதான் நம்ம ஆசல் சொல்லுவா, ஆக்சுவலா இந்த 100 பீஸ்ட் ஃபெஸ்டிவல்னா என்ன அப்படின்னா இந்த ஒரு ஃபெஸ்டிவல்ல நிறைய எம்பையரோட வேற வேற இடங்கள்ல இருந்து இது வரைக்கும் பார்க்க முடியாத நிறைய பீஸ்ட புடிச்சு கொண்டு வருவாங்க. இது எல்லாமே மக்களோட பார்வைக்காக கூட்டிட்டு வருவாங்க. நார்மலா இந்த மாதிரியான பீஸ்ட மக்களால போய் பார்க்க முடியாதுல. சோ அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான பீஸ்ட் பார்வைக்கு வந்துச்சுன்னா இதை பாக்குறதுக்கு நிறைய மக்கள் கூடுவாங்கல்ல. சோ இது ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி தான் இது. ஆக்சுவலா இந்த பிலியன் ஸ்கூல் இருக்குல்ல, அவனுங்க நடத்துற ஃபெஸ்டிவல் தான் இது. இந்த ப்ரொஃபசர் வாரன் தான் இந்த தடவை இதை பொறுப்பெடுத்து நடத்துறாரு. இருந்தாலும் இதை பாக்குறதுக்கு மக்கள் வேற வேற இடத்துல இருந்து வருவாங்க. இப்ப நம்ம ரோனனும் கேட்பான், இப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சே, இந்த ஃபெஸ்டிவலை கேன்சல் பண்ணிடுவீங்களா அப்படின்னு. ஆனா அந்த ப்ரொஃபசர் வாரன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இதை எங்களால கேன்சல் பண்ண முடியாது, ஏன்னா ஏற்கனவே நிறைய பீஸ்ட கொண்டு வர சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம எம்பையர் இந்த பொறுப்பை பிலியன் கிட்ட கொடுத்திருக்கு. சோ அப்படி இருக்கிறப்ப எம்பையரோட நம்பிக்கையை இவங்க காப்பாத்தணும் அப்படின்னா இந்த ஃபெஸ்டிவலை ஒழுங்கா நடத்தணும்ல. சோ அதனால கண்டிப்பா இந்த ஃபெஸ்டிவலை நடத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரொஃபசர் வாரன் சொல்லுவாரு. இப்ப அடுத்த நாள் திருப்பி ஸ்பெஷல் அட்வென்ச்சர் கிளப்ப காட்டுவாங்க. நம்ம ரோனன் மாரியா ஆசல் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கேட்பான். ஆக்சுவலா இந்த 100 பீஸ்ட் ஃபெஸ்டிவல் என்னதான் ஒரு பெரிய ஈவெண்டா இருந்தாலும் இந்த ஸ்கூல்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நம்ம ரோனனுக்கு சுத்தமா புரியல. அது என்ன என்ன மிருகத்தை தானே பார்க்க போறோம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்பான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலா இது நார்மலா ஒரு பீச் ஃபெஸ்டிவலா இருந்து வெறும் மிருகத்தை மட்டும் பார்த்தாங்கன்னா இது நார்மலா தான் இருக்கும். ஆனா இந்த ஒரு ஃபெஸ்டிவலை பொறுத்த வரைக்கும் டோப்பல் கேங்கரோட ஒரு பேரை கூட்டிட்டு வராங்க. இந்த டோப்பல் கேங்கர்ன்றது வித்தியாசமான கிரீச்சர்ஸ். இந்த கிரீச்சர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, இது யார் ஒருத்தவங்கள பாக்குதோ, ஒரு டார்கெட்டை யாரை பாக்குதோ அவங்களோட மைண்டுக்குள்ள போய் அவங்களோட மைண்டுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான அந்த சிந்தனைகள் எல்லாத்தையும் எடுத்து அதுக்கேத்த மாதிரி அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுமா. இதுல டோப்பல் கேங்கர் பேர்னு சொன்னேன்ல, மொத்தம் ரெண்டு. அதுல ஒன்னு ஆல்பா, இன்னொன்னு ஒமேகா. இந்த ஆல்பான்றது அந்த டார்கெட்டுக்கு இருக்கிறதுலே பிடிச்ச ஒரு ஆளா மாறும். ஒமேகா இருக்கிறதே பிடிக்காத ஒரு ஆளா மாறும். நார்மலா இதை பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க மக்கள். ஏன்னா நிறைய கோர்ஸ் காசு கொடுத்து பாக்குறவங்களா நிறைய பேர் இருக்காங்க. சோ அப்படி இருக்கிற ஒரு விஷயத்த ஃப்ரீயா பார்க்க முடியும் அப்படின்னா எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கதானே செய்யும். அதனாலதான் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. நம்ம ரோனன் இதை பத்தி யோசிச்சு பார்ப்பான். ஆக்சுவலா நம்ம ரோனனுக்கு இருக்கிறதே பிடிச்ச ஆள் யாரு? சோ ஆல்பா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போறது ஐரிலா தான். இருக்கிறதே பிடிக்காத ஆள் அப்படின்னா அது அகாயுட்டே தான். சோ அந்த ஒமேகா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போறது அகாயுட்டே மாதிரி தான். நம்ம ரோனன் அந்த பேரை நேர்ல போய் பார்க்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. நம்மளுக்கு இங்க இருந்தே தெரியும் அது என்னவா மாறும் அப்படின்னு. இப்ப இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரோனனுக்கு இன்னொரு ஒரு தாட்டும் வரும். அது என்ன அப்படின்னா, ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் வருது, நிறைய மக்கள் கூடுறாங்க அப்படின்னா பிரச்சனையும் வரும்ல. அதாவது தேவையில்லாத நிறைய ஆளுங்க இந்த ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிறவானுங்கல்ல, பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காகவே. சோ அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம கவனமா பாத்துக்கணும். ப்ரொஃபசர் வேரனுக்கு தான் இது ரொம்ப கஷ்டமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பான். நம்ம ரோனன் யோசிச்ச மாதிரியே இப்ப கேபிட்டல்ல ஒரு குரூப் சுத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்க இந்த பீச் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மொத்தமா களவாட்டு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இவனுங்க யாரும் கிடையாது, கோச்சிங் பண்ணக்கூடிய எம்பேர்ல ஒரு முக்கியமான ஈவிலான குரூப்பான கேலிப்ரோ. இவனுங்க தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கானுங்க. இப்ப நம்மளுக்கு மறுபடியும் ரோனன் தான் காட்டுவாங்க. நம்ம ரோனன் ஒரு முக்கியமான பிரசன்ட்டை இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பான். அது என்ன அப்படின்னா, நம்ம ஆசலுக்கு ஒரு புக்கை கொடுத்துருவான். அது வேற எந்த புக்கும் கிடையாது, பஜ்ராவோட புக்கு தான். அது பஜ்ராவோட புக்குன்னு சொல்லாம நம்ம ஆசல் கிட்ட கொடுத்துருவான். இதை படிச்சு பாரு, இது கண்டிப்பா உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிடுவான். ஆனா நம்ம ஆசல் அது ஆரம்பத்துல படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும்னு சொல்லி தான் நம்ம ரோனன் நினைப்பான். ஏன்னா என்னதான் இது பஜ்ரா எழுதியிருந்தாலும் இந்த புக்கை படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சோ ரொம்ப பெரிய மேஜா இருக்கிறவங்களால மட்டும் தான் படிக்க முடியும் நம்ம ரோனன் நினைப்பான். ஆனா நம்ம ஆசல் பார்த்த உடனே அதை படிக்க ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா நம்ம ஆசல் இதே மாதிரி புக்கை ஏற்கனவே படிச்சிருக்கான். சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஆசலுக்கு அதுல இருக்கிற ஒன்னு ரெண்டு விஷயம் புரியும். ஆனா அந்த புக்கை ஃபுல்லா படிச்சு முடிக்கிறதுக்கு நம்ம ஆசலுக்கு கண்டிப்பா டைம் ஆகும். ஏன் அதுல இருக்கிற விஷயங்களை படிச்சா மட்டும் போதாது, அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப வருஷம் கூட ஆகலாம். இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயமா இருக்கு. இதுல இருக்கிற ஐடியாஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மான அப்ளிகேஷனா இருக்கட்டும், மான யூசேஜா இருக்கட்டும், இது எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு இதுதான் உண்மையிலே ஒரு நல்ல கிஃப்ட். ரோனன் இது எங்க இருந்து எடுத்த, ஆமா இது எப்படி உனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசல் டக்குனு ரொம்ப குஷி ஆயிருவான். அப்போ உடனே நம்ம ரோனன் யோசிச்சு பார்ப்பான், அந்த மேஜ் டவர் ஆஃப் the டான்ல நடந்த சண்டை எல்லாத்தையும், இந்த ஒரு புக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம ரோனன் என்னெல்லாம் கஷ்டப்பட்டான், அவன் உயிரே பணயமா வச்சான் அப்படின்னு. இருந்தாலும் அதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிறதாப்பா உனக்கு நல்லது, அதனால புக்கை மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு புக்கை கொடுத்துருவான். இப்ப நம்ம மாரியா கிட்ட என்ன சொல்லுவான் அப்படின்னா, நேரா போய் ப்ரொஃபசர் வேரனை பாரு அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா ப்ரொஃபசர் வேரன் இப்ப போய் நம்ம மாரியா பார்த்தானா அவனுக்கு ஒரு ஜாக் பாட் காத்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆக்சுவலா இப்ப ப்ரொஃபசர் வேரன் நம்ம சரண்டேவோட அந்த ஒரு ஹெர்ப் இருக்குல்ல, அந்த ஹெர்பல் டீ கூட மானாவை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அந்த டீ, அந்த டீ அவர் கல்டிவேட் பண்ண ஆரம்பிச்சார்ல அந்த ஹெர்பை. இப்ப அந்த ஹெர்ப் எல்லாத்தையும் மொத்தமா கல்டிவேட் பண்ணி அந்த எம்பையர் ஃபுல்லா இருக்கிற எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. இப்ப அதை சர்க்குலேட் பண்ணும் அப்படின்னா அதுக்கு யாராவது ஒரு மெர்ச்சன்ட் குரூப் வேணும்ல. இப்ப மெர்ச்சன்ட் குரூப்னு பார்த்தோம்னா நம்ம மாரியாவோட அப்பா ஒரு மெர்ச்சன்ட் தானே. சோ இவரோட மெர்ச்சன்ட் குரூப்பா அது கூட கோர்த்து விடுறதுக்கு நம்ம ரோனன் பிளான் பண்றான். இது மட்டும் ஒழுங்கா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா நம்ம மாரியாவோட குரூப்புக்கு ஒரு பெரிய அளவுல பணம் கிடைக்கும். நம்ம மாரியா அப்படியே பணத்திலே மிதப்பா. அவளுக்கு பணம் கேட்ட உடனே அவளும் ரொம்ப சந்தோஷமாயிருவா. நான் உடனே போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவா. நம்ம ரோனனும் சரி அப்புறமா போய் பாரு, ஆனா அதுக்கு முன்னாடி உன்னோட எபிலிட்டிஸ் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ கொஞ்சமாவது இம்ப்ரூவ் ஆயிருப்ப நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம மாரியாவும் நீ கண்டிப்பா பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நேரா ட்ரைனிங் ரோடுக்கு கிளம்பிடுவாங்க. இவங்க கூட நம்ம ஆசலும் வரேன்னு சொல்லுவா. ஆனா நம்ம ஆசல் கிட்ட நம்ம ரோனன் சொல்லிடுவான், வேணாம் நீ இப்போதைக்கு அந்த புக்கை படி, அந்த புக்கை படிக்கிறது தான் உனக்கு இம்ப்ரூவ் ஆகும், அதனால நீ அப்புறமா ட்ரைனிங்ல கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும் போயிருவாங்க. அப்ப நம்ம மாரியாவை பார்க்கும்போது நம்ம ஆசலுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும். ஆக்சுவலா நம்ம ஆசலுக்கு நம்ம மாரியா மேல லைட்டா ஒரு கிரஷ் இருக்குல்ல, அந்த ஒரு கிரஷ்னாலதான் இந்த ஒரு வருத்தம். ஏன் அப்படின்னா தன்னோட கிரஷ் இன்னொருத்தவங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்த உடனே லைட்டா பொறாம. என்னதான் நம்ம ரோனன் ஃப்ரெண்டாவே இருந்தாலும் இந்த மாதிரி பார்க்கும்போது பொறாம படதானே செய்வான். அதனாலதான் நம்ம ஆசல் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறான். இருந்தாலும் நம்ம ஆசலுக்கு அதை வெளில சொல்றதுக்கு தைரியமே கிடையாது. அதனால அவனும் அங்கேயே நின்றுவான். இப்ப 2 வாரம் கழிச்சு கலீலியன் பில்டிங்கோட ஓபன் அரேனாவை தான் காட்டுவாங்க. இங்க நம்ம ரோனனும் பிராமும் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது நம்ம ரோனனோட 514வது அட்டம்ப்ட். 2 வாரமா தொடர்ச்சியா ட்ரைனிங் எடுத்து இப்ப 514வது அட்டம்ப்ட் இருக்கான். நம்ம ரோனனும் ஃபர்ஸ்ட் அந்த ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம பிராம் இருக்கால அவன் நம்ம ரோனனை தாக்குறதுக்காக வருவான். தன்னோட கிரேட் ஸ்வாட்ல அந்த ஸ்வாட் கீ எடுத்துக்கிட்டு நம்ம ரோனன் கிட்ட ரொம்ப வேக வேகமா வருவான். அவன் ரோனன் கிட்ட வர வரைக்கும் நம்ம ரோனன் எந்த விதமான அசைவுமே கொடுக்காம இருப்பான். ஜஸ்ட் அவன் பக்கத்துல வந்த உடனே அந்த ஒரு இன்ஸ்டன்ட்ல டக்குன்னு நம்ம ரோனன் ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணுவான். அப்படி பண்ண போதும் நம்ம பிராமோட பாடி இருக்குல்ல, அது அங்கேயே பிடிச்சு வச்ச சிலை மாதிரி அங்கேயே நின்றும். என்ன அப்படின்னா நம்ம ரோனன் அந்த டோலனோட ஆரா இருக்குல்ல, அந்த த்ரெட் மொத்தமா நம்ம பிராமோட பாடியை சுத்தி மொத்தமா கட்டி போட்டு அவன் அங்கேயே பிடிச்சு வச்சிருவான். சோ இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ரோனன் 2 வாரமா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தான். இந்த ஒரு ட்ரைனிங் ஹெல்ப் பண்றதுக்காக தான் நம்ம அடேஷான் பிராம் இவங்க 2 பேருமே வந்திருக்காங்க. நம்ம ரோனனுக்கு மத்தவங்களோட ஆராவை காப்பி பண்ண முடியும் தெரிஞ்ச உடனே ஒவ்வொரு ஆராவா காப்பி பண்ணி அது எல்லாத்தையும் மாஸ்டரி பண்ணணும்னு நினைப்பான். அதை ஃபுல்லா மாஸ்டரி பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு லெவலுக்கு அதை மாஸ்டரி பண்ணி வச்சுக்கலாம்ல. சோ அதுக்காக தான் ட்ரைனிங் எடுத்திருப்பான். இப்ப 2 வாரம் கழிச்சு ரொம்ப பெர்ஃபெக்டான ஸ்டேட்க்கு வந்திருப்பான். ஆனாலும் இந்த ஒரு அட்டம்ப்ட சக்சஸ்ஃபுல்லா முடிச்சதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம அடேஷான் பிராம் மட்டும் தான். ஏன்னா நம்ம அடேஷான் ஒவ்வொரு அட்டம்ப்ட்ல பண்ணும் போதும் நம்ம ரோனன் எக்ஸாக்டா எதை லேக் பண்றான், என்ன பண்றான் அப்படின்றத அனலைஸ் பண்ணி எக்ஸாக்டா நம்ம ரோனனுக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருந்தா. இன்னொரு பக்கம் நம்ம பிராம் எதுலயுமே தோல்ந்து போகாம அவன் திருப்பி திருப்பி வந்து இவனுக்காக இந்த அட்டம்ப்ட திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருந்தா. சோ இவங்க 2 பேர் மட்டும் இல்லைன்னா நம்ம ரோனனால இதை பண்ணி முடிச்சிருக்கவே முடியாது. நம்ம பிராமுமே இது மூலமா நானுமே உன்னை கத்துக்கிட்டேன், நான் ஒவ்வொரு தடவையும் உன்னை அடிக்க போகும்போது நீ எந்த விதமான பயமே இல்லாம நின்னில, அதை பார்க்கும் போது எனக்கு புரிய வந்துச்சு ஒரு ஸ்வாட்ஸ் பண்ணா அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, நானும் இது மூலமா நிறைய கத்துக்கிட்டேன், அதனால நான் திருப்பி ட்ரைனிங் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக போயிருவான். இப்ப எக்ஸாக்டா இவனுக்கு என்ன புரிஞ்சு அப்படின்றதா நம்ம ரோனனுக்கு தெரியாது. இருந்தாலும் பிராம் சந்தோஷமா இருக்கான்ல, அது வரைக்கும் அதுவே போதும் அப்படின்னு சொல்லி அவனையும் சந்தோஷமா வெளியே அனுப்பி வச்சிருவான். இப்ப நம்ம ரோனனுக்கு அந்த டோலனோட ஆரா இருக்குல்ல, இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் இது ஒரு நல்ல சப்போர்ட்டா இருந்தாலும் இது எக்ஸாக்டா நம்ம ரோனனுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதாவது இதோட ஃபோர்ஸ் இன்னும் அதிகமா வேணும்ல, ஒரு ஆரானா அதுக்குன்னு ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். சோ அதுக்கு நம்ம ரோனன் அந்த என்ஹான்ஸ்மெண்ட் டைப் இருக்கிற நம்ம ப்ரொஃபசர் வேரனோட ஆரா மாதிரி உன்னை கத்துக்கணும்னு நினைப்பான். ஆனா ப்ரொஃபசர் வேரனோட ஆராவை அவன் திருப்பி திருப்பி இமிடேட் பண்ணி பார்க்க ட்ரை பண்ணா இந்த 2 வாரத்துல ஒரு தடவை கூட அந்த இமிடேஷன் சக்சஸ்ஃபுல்லா முடியவே இல்ல. அவனால அதை ட்ரை பண்ணி பார்க்கவே முடியல. என்ன பிரச்சனை அப்படின்றது அவனுக்கே தெரியல. மேபி அவரோட ஆராவை அவன் 2-3 தடவை அவன் பார்த்துட்டான் அப்படின்னா கண்டிப்பா இதை அவனால புரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் இப்ப அவர் ரொம்ப பிஸியா இருக்கார்ல, சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம ரோனன் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு விட்டுருவான். இப்ப இதை பத்தி எல்லாம் அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த நேரத்துல நம்ம ரோனனை பாக்குறதுக்காக இன்னொரு ஒரு பீஸ் வரும். ரொம்ப வேக வேகமா வேற ஓடி வரும். ரோனன் ரோனன் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்னு. இவன் யார் அப்படின்னா இவன் தான் பேரி. இவன் அந்த ப்ரொஃபசர் பேரனோட டிஏ, டீச்சர் அசிஸ்டன்ட். நம்ம அடேஷான் எப்படி நம்ம நாபிரோஸ்கோ அதே மாதிரி இந்த பேரி அந்த ப்ரொஃபசர் பேரனுக்கு. இவன் எதுக்காக வந்திருப்பான் அப்படின்னா நம்ம ப்ரொஃபசர் பேரன் அவரோட ரூம்ல இருந்து கிளம்பி போயிட்டாராம். அவரோட ரூம்ல ஒரே ஒரு லெட்டர் மட்டும் விட்டுட்டு போயிட்டாராம். அந்த லெட்டர்லயுமே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ரோனன் கிட்ட ஹெல்ப் கேளு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. மத்தபடி எதுவுமே இன்ஃபர்மேஷனே கொடுக்கவே இல்ல. இது என்னன்னு புரியாம தான் இந்த பேரி வேக வேகமா ரோனனை பாக்குறதுக்காக வந்திருக்கான். நம்ம ரோனனுக்கு இதை கேட்கும் போது கொஞ்சம் ஷாக்கா தான் இருக்கும். ஏன்னா அந்த ஃபெஸ்டிவல் இன்னும் கொஞ்ச நாள் ஆரம்பிக்க போகுது. சோ அப்படி இருக்கிறப்ப இந்த நேரத்துல எதுக்காக இந்த ப்ரொஃபசர் பேரன் கிளம்பி போனாரு, அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்பதான் அந்த பேரி இன்னொரு ஒரு தகவலை கொடுப்பான். ஆக்சுவலா அது என்ன அப்படின்னா இந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்காக இவங்க நிறைய இடத்துல இருந்து எம்பையரோட நிறைய மூலையில இருந்து இவங்க நிறைய பீச்சை வர வச்சிருக்காங்கல்ல. சோ அந்த பீச்ல 2 பீச் காணாம போயிடுச்சு. அதுவும் சாதாரண கிரீச்சர்ஸ் கிடையாது, 2 ஸ்பெஷலான கிரீச்சர்ஸ். அதுங்க 2 தேடி தான் இந்த ப்ரொஃபசர் வேரன் போயிருக்காரு. அதுங்க என்ன தெரியுமா, அந்த ஆல்பா ஒமேகா பேர், அந்த டோப்பிள் கேங்கர்ஸ் தான் காணாம போயிருக்கு. இது கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும். இப்ப இத பண்ணது கண்டிப்பா அந்த கேலிப்ரோவா தான் இருக்கணும். இந்த கேலிப்ரோ தான் இதை பண்ணிருக்காங்க அப்படின்றது நம்ம ரோனனுக்கு இன்னும் தெரிய வரல. இருந்தாலும் நம்ம ரோனன் இதை எப்படி தடுக்க போறான், அந்த பீச் எப்படி மீட்க போறான், திருப்பி இந்த ப்ரொஃபசர் வேரனுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண போறான், இது மூலமா அந்த ப்ரொஃபசர் வேரனோட ஆராவை நம்ம ரோனனால கத்துக்க முடியுமா, என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் செனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.